Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியல் Amitshah வருகையால் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. விநாயகரை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்த பாஜக சங்கி அரசியல், விஸ்வ இந்து அரசியல் இப்பொழுது தமிழ் கடவுளான முருகனை நோக்கி அவர்கள் பார்வை திரும்பி இருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி போன்ற எந்த விநாயகர் ஊர்வலம் பாஜகவினுடைய ஊர்வலமாகவே பார்க்கப்படுகிறது, RSS ஊர்வலமாகவே பார்க்கப்படுகிறது. சிறுபான்மை முஸ்லீம் மக்களை அச்சுறுத்துவதற்காகவே இந்த விநாயகர் ஊர்வலம் செல்லுவதாக இந்த மக்கள் நினைக்கிறார்கள். அரசு பலமுறை பள்ளிவாசல் வழியாக விநாயகர் ஊர்வலம் செல்லக்கூடாது, விநாயகர் என்பவர் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர், விநாயகர் என்பவர் RSS BJP சங்கி கூட்டத்துக்கு சொந்தமானவர். இப்படியாக தமிழ்நாடு முழுக்க மக்களினுடைய மனநிலை விநாயகர் மீது பதிய வைத்து விட்டது இந்த BJP சங்கி கூட்டம். இப்பொழுது ராம ஜென்ம பூமி அரசியலை வைத்து இந்திய அரசியலை நாடாளுமன்றத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் விநாயகரை வைத்து தமிழ்நாட்டு அரசியலை கட்டுப்படுத்த முடியவில்லை, கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இங்கே தமிழ் கடவுளான முருகர் தான் நமக்கு ஒவ்வொரு தமிழனுக்கும் அவர்தான் முதல் முரு கடவுள். தமிழர்கள் திருச்செந்தூருக்கு செல்லுவார்கள் அல்லது பழனிக்கு செல்லுவார்கள், திருத்தணிக்கு செல்லுவார்கள், திருப்பரம் குன்றத்துக்கு செல்லுவார்கள். இதுதான் அறுபடை வீடான ஒரு படை வீடு இலங்கையில் இருக்கிறது, அங்கும் சென்று கொண்டிருந்தார்கள். இதுதான் இது தமிழ்நாட்டினுடைய அரசியல். இதை BJP Muruga பக்தர்கள் மாநாடு 10 லட்சம் பேரை திரட்ட வேண்டும், மத்திய அமைச்சர் முருகனுக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. Amitshah 22ஆம் தேதி ஆதி யோகித்நாத், பவன் கல்யாண் 2 பேரும் சிறப்பு அழைப்பாளர்களாக மதுரை முருகன் மாநாட்டில் கலந்து கொள்ளுகிறார்கள். அந்த மாநாட்டுக்கு பேரே முருகன் மாநாடு. திமுக மாநாடு, அதிமுக மாநாடு, காங்கிரஸ் மாநாடு, கம்யூனிஸ்ட் மாநாடெல்லாம் போய் இப்போ முருகன் மாநாடாக போய்விட்டது. இந்த முருகனை வைத்து தான் தமிழர்களை ஏமாற்ற வேண்டி இருக்கிறது. முருகன் தான் தமிழருடைய கடவுள். இந்து வாக்குகளை பெற முடியவில்லை.
தமிழர்கள் வாக்குகளை இந்து வாக்குவாக மாறி போயிருக்கிறது. அதிமுகவை எப்படியாவது 26 தேர்தலில் ஆட்சிக்கு கொண்டு வந்து விட வேண்டும். திமுகவை நீங்கள் முன்னாள் முதலமைச்சராக்கி விட வேண்டும். இதுதான் திமுகவுக்கு மிக பெரிய எதிர்ப்பை உருவாக்கக்கூடிய வேலையை, அதிமுக செய்ய வேண்டிய வேலையை பாஜக செய்கிறது. எடப்பாடியை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு பாஜகவினுடைய பொறுப்பு. பாஜக தான் இந்த தமிழ்நாட்டுடைய மேற்கு மண்டலம், அது கொங்கு வேளாளர்கள் பத்திரமாக இருக்கிறார்கள் அதிமுக வாக்கு வங்கியில். அதே போல் தமிழ்நாட்டினுடைய வடக்கு வன்னிய வாக்குகள் 10.5 மூலம் அது அதிமுக வாக்கு வங்கிக்குள் அடங்கி போகிறது. பிஜேபி அவர்களை தள்ளி கொண்டு வந்து விடும். டெல்டா மாவட்டங்களில் அதிமுக வாக்கை தக்க வைத்து கொள்ள முடியும். இப்பொழுது வாக்கு எங்கே பலவீனமாக இருக்கிறது? தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர், நாடார், தேவேந்திரகுல வேளாளர் இவர்கள் வாக்குகளை பெற்றுவிட்டால் அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சியை பிடித்துவிடும். திமுகவை முதலமைச்சர் என்கின்ற அந்த கோதாவை அதிலிருந்து இறக்கிவிடலாம். தென் மாநில முதல்வர்கள் மாநாடு அது இனிமேல் தடுத்து வைக்கப்படும். ரேவந்த் ரெட்டி, பினராயி விஜயன், சிவகுமார், ஸ்டாலின் போன்ற 4 முதலமைச்சர்களை வைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற முதலமைச்சர்களை, பிஜேபி எதிர்ப்பு முதலமைச்சர்களை ஒன்று திரட்டக்கூடிய வேலைகளை தடுத்து விடலாம். இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் அரசியல் ஒளிந்திருக்கிறது. இந்த முருகன் மாநாட்டில் முருகனை வைத்த தமிழர்களை அடிமையாக்க வேண்டும், முருகனை வைத்த பாஜக அதிகாரத்துக்கு வந்து விட வேண்டும், பாஜக என்ற பேரில் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பாஜகவினுடைய முருகன் மாநாடு. இந்த முருகன் மாநாடு மதுரை திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் மலை என்று கொளுத்தி போட்டு முஸ்லீம் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இந்துக்களை, குறிப்பாக தமிழர்களை ஒன்றிணைத்த அந்த திருப்பரங்குன்றம் மதுரை பாஜக நீண்ட காலமாக திட்டமிட்டு 10 லட்சம் பேரை திரட்டியே ஆக வேண்டும் என்று களத்திலே இறங்கிவிட்டார்கள். இது ஒரு பக்கம். இப்பொழுது தமிழன் மொட்டையடிக்கப்படுகிறான், முருகனை வைத்த மொட்டையடிக்கப்படுகிறான். பாஜக அதிமுகவுக்கு வாக்கு வங்கியை பெறுவதற்கான வேலை நடக்கிறது. இன்னொரு பக்கம் kamal hassan, இந்த kamal hassan மன்னிப்பு கேட்க முடியாது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் என்று ரஜினிகாந்த், அஜித், விஜய் போன்றவர்களெல்லாம் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த நெருக்கடி என்பது கூலி படம் 40 கோடி ரூபாய் ரஜினியுடைய மார்க்கெட் கர்நாடகாவில் இழந்து நிற்கக்கூடிய அபாயம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சேம்பர் ஆஃப் காமர்ஸ், திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அத்தனையும் நீங்கள் கன்னட இளைஞர்களுக்காக, கன்னட வெறியர்களுக்காக அவர்கள் பின்னால் நிற்கிறது. கர்நாடக அரசியல்வாதியும் நிற்கிறார்கள், ஒரு அணியில் நிற்கிறார்கள், தெளிவாக நிற்கிறார்கள், ஒற்றுமையாக நிற்கிறார்கள், இன உணர்வோடு நிற்கிறார்கள். ஆனால் இங்கு காவிரியில் தண்ணியே வேண்டாம், எங்கள் படம் ஓடினால் போதும். கூலி படம் 40 கோடி ரூபாய் இழப்பு. அதே போல் கார்த்திகை வைத்து கைதி 2 அது ஒரு 30 கோடி இழப்பு. ஜனநாயகன் படம் விஜய்க்கு ஒரு 40 கோடி இழப்பு. அந்த KVN நிறுவனம் கர்நாடகாவை சேர்ந்த நிறுவனம். அது ரஜினியை வைத்து ஒரு படம் பண்ணுவதற்காக பல ஆயிரம் கோடி ரூபாயை வைத்துக்கொண்டு அது திட்டமிட்டு கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் இப்பொழுது நின்று போகும். ரஜினிக்கு படமே இல்லை. இந்த KVN நிறுவனம் படம் எடுக்க போகிறது. ஆனால் அதுக்கு கர்நாடகாவை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கமல் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், இல்லை என்றால் தமிழ் சினிமா கர்நாடகாவில் ஓடாது. ரஜினிக்கு வாய்ப்பில்லை, விஜய்க்கு வாய்ப்பில்லை, அஜித்துக்கு வாய்ப்பில்லை, சூர்யா கார்த்திக்கு வாய்ப்பில்லை, யாருக்கும் வாய்ப்பில்லை. இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார் கமல்? கமலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் தங்களுடைய வியாபாரம் கர்நாடகாவில் இல்லாமல் போய்விடுகிறது. அவர்கள் இறங்கி வருவதாக தெரியவில்லை. ஆனால் நாம் இறங்கி போயே ஆக வேண்டும். மன்னிப்பு கேட்டால் ஒன்றும் குறைந்து விடாது. மன்னிப்பு என்பது நீங்கள் மிகப்பெரிய ஒரு வரலாற்று உண்மை ஒளிந்திருக்கிறது என்பது இங்கு இருக்கக்கூடிய இந்த திரைப்பட நடிகர்களுக்கு தெரியாது. மன்னிப்பு என்று ஒரு வார்த்தையை கேட்டிருந்தால் தூக்கிலே தொங்கிய பகத்சிங் உயிரோடு இருந்திருப்பார். நேதாஜி ஆங்கிலேயரிடம் மன்னிப்பு கேட்டிருந்தால் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்திருப்பார். சேகுவாரா அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்டிருந்தால் ஒரு நாட்டினுடைய அதிபராக இருந்திருப்பார். ஆனால் கடைசி வரை மன்னிப்பு கேட்காத மேதகு தலைவன் மன்னிப்பே கேட்காமல் குடும்பத்தோடு மரணமடைந்தது. இங்கே ஆரியம், திராவிடம், இப்படி இவர்களுடைய அஞ்சிக்கு அடிபணியாமல் பௌத்தம் இந்த மூன்றும் இந்த மேதகு தலைவனை கொண்டொழித்தது. மன்னிப்பு என்பது அகராதியிலே இல்லை. இப்படி வாழ்ந்தான். ஆக இந்த kamal hassan இப்பொழுது நாடாளுமன்றத்திற்குள் கால் வைக்கப் போகிறார். நாடாளுமன்றத்துக்குள் காலை வைத்துவிட்டால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பதற்கு அழுத்தம் கொடுக்கப்படும். ரஜினி, அஜித், விஜய் போன்றவர், கார்த்தி போன்றவர்களெல்லாம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அத்தனை பேரும் கர்நாடகா மார்க்கெட்டு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும், அதனால் மன்னிப்பை கேட்டுவிடு என்று சொல்லுகிற மனநிலைக்கு வந்து விடுவார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், அதனால் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மன்னிப்பு கேட்கவில்லை. ஆனால் ரஜினி கேட்க சொல்லுகிறார். ரஜினியுடைய நிலை என்ன? கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அந்த வெறியர்கள் கேட்கிறார்கள், நீ தமிழ்நாட்டுக்கு ஆதரவா கர்நாடகா ஆதரவா? தெளிவாக ஒரு முடிவெடுத்துக்கொள். இது விரிவடைந்து வருகிற நிலையில் கன்னட உதயா சேனல் வரை வந்து சேரும். கலாநிதி மாற உடனடியாக மன்னிப்பு கேட்டு காலிலே விழுந்து விடுங்கள். தமிழர்கள் முட்டாள்கள், அவர்கள் அதை பற்றி பொருள்படுத்த மாட்டார்கள். நமக்கு வியாபாரம் தான் முக்கியம், பல கோடிகள் தான் முக்கியம். இதை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் கமலுக்கு அழுத்தம் கொடுக்கிற பொழுது இவர்கள் கேட்டுக்கொண்டதனால் நான் மன்னிப்பு கேட்டேன், இல்லை என்றால் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று இவர் ஒரு முழு மன்னிப்பு கேட்டுவிட்டு முற்றுப்புள்ளி வைப்பார். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர்கள் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அத்தனையும் விஜய், ரஜினி, அஜித், இப்படி கமல் உட்பட அத்தனை பேரையும் மன்னித்து விடுகிறோம் என்று அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி ஒரு பெரிய இடைவெளி காத்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கர்நாடகாவும் தமிழ்நாடும் காவிரி பிரச்சனையில் நீர் ஊத்த நெருப்பாக இருக்கிறது. இப்படி நீர் ஊத்த நெருப்பாக இருக்கிற பொழுது தமிழர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒற்றுமை கிடையாது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலைகளிலும் தமிழர்கள் பணிபுரிகிறார்கள். ஐடி தொழிற்சாலையிலே தமிழர்கள் பணிபுரிகிறார்கள். உடல் உழைப்பு தமிழர்கள், கோலார் தங்க வயலிலே தமிழர்கள். இப்படி தமிழர்கள் கர்நாடகா முழுக்க தங்களுடைய இரத்தத்தையும் வேர்வையும் கொடுத்து கர்நாடகா மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார்கள். ஆனால் அங்கே திருவள்ளுவர் சிலை பல நாட்கள் சாக்கு மூட்டையால் கட்டி வைக்கப்பட்டிருந்தது.
பல நாட்கள் அதை திறந்து வைப்பதற்கு நாதி இல்லை. அதன் பிறகுதான் திருவள்ளுவரை உலகமகா கவி என்று ஒத்துக்கொள்ள மறுத்து விட்டார்கள் கன்னடர்கள். அதன் காரணமாக கர்நாடகாவில் கன்னட கவிஞனுடைய சிலையை திறந்து வைத்த பிறகு திருவள்ளுவர் மீது இருந்த சாக்குப்பை அவிழ்க்கப்பட்டது. இதுதான் கர்நாடகாவில் தமிழர்களுடைய நிலைமை. காவிரி பிரச்சனை அரசியலில் அச்சிடப்பட்டதற்காக 91இல் 1 லட்சம் பேர் அகதியாக அடித்து விரட்டப்பட்டான். காவிரி நீர் வந்துவிடவில்லை, உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்து விடவில்லை. ஆனால் 1 லட்சம் பேர் கொள்ளேகால், மைசூர், சாம்ராஜ் நகர் போன்ற தமிழ்நாடு கர்நாடகா எல்லையோர பகுதியில் இருந்த அத்தனை பேரும் நிலங்களை பறித்து கொண்டு, பெண்களுடைய கற்புகளை பறித்து கொண்டு, சிங்கள காடையர்களை விட இந்த கன்னட காடையர்கள் அடித்து விரட்டப்பட்ட தமிழ் அகதிகள் உள்நாட்டிலே, இந்தியாவிலே, கர்நாடகாவில் தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு 1 லட்சம் பேர் சொத்து சுகங்களை, கற்புகளை, உயிரை இழந்து வந்து சேர்ந்ததை தமிழகம் இன்று மறக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய அத்தனை பேருடைய சொத்துக்களும் கர்நாடகாவே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, எஸ்டேட்டுகளாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் அத்தனை பேருக்கும் எஸ்டேட் எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. ப. சிதம்பரம் மன்மோகன் சிங் மகளுக்கு வாங்கி கொடுத்த பல ஆயிரம் ஏக்கர் நிலம் கர்நாடகாவில் இருக்கிறது. அதன் மூலம்தான் ப. சிதம்பரம் அமைச்சராக, உள்துறையாக, நிதியமைச்சராக நீடிக்க முடிந்தது. கையூட்டு கொடுத்து மன்மோகன் சிங் மகளுக்கு வாங்கி கொடுத்து பல ஆயிரம் ஏக்கர் நிலம். இப்படி கர்நாடகா என்பது தமிழர்களுடைய பணத்தை, தமிழர்களை உறிஞ்சி சேர்த்துக்கிற கருப்பு பணத்தை பதுக்குகிற இடமாக கர்நாடகாவில் குறுக்கு மாநிலங்கள் இருக்கிறது. அங்கே பல அரசியல் கட்சி தலைவருடைய நிலங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் காப்பாற்றுவதற்காக தமிழருடைய உரிமைகளை தாரை வார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தற்செயலாக சொன்னாரோ அல்லது விளம்பரத்துக்காக சொன்னாரோ kamal hassan. ஆனால் இந்த kamal hassan இப்பொழுது மன்னிப்பு கேட்கிற மனநிலைக்கு வந்து விட்டார். கண்டிப்பாக கமல் ஜெயிப்பாரா, தமிழ்நாடு ஜெயிக்குமா, கர்நாடகம் ஜெயிக்குமா என்று பார்த்தால் கர்நாடகத்திலே கன்னடர்கள் மத்தியிலே ஒற்றுமை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, உப்பு இருக்கிறது, உரப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒற்றுமை இல்லை. தமிழன் திராவிடனாக இருக்கிறான், அவன் கன்னடனாக இருக்கிறான், இவன் திராவிடனாக இருக்கிறான். என்றைக்கு திராவிடத்திலிருந்து வெளியேறுகிறானோ அன்றைக்குத்தான் இவன் தமிழனாக அறியப்படுவான். தமிழருடைய உரிமைகள் மீட்டெடுக்கப்படும். அது இலங்கையாக இருந்தாலும் சரி, காவிரியாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் தமிழருடைய உரிமைகள் பறிபோய் கொண்டே இருக்கிறது. அதை பற்றி தமிழனே கவலைப்படுவதில்லை. இவன் 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுகிற ஒரு மடையர்களாக திராவிட இயக்கம் மாற்றி வைத்திருக்கிறது. காலை எழுந்தவுடன் 1 கோடி பேர் நேராக மதுக்கடையில் போய் தான் முழிக்கிறான். ஆந்திராவைச் சேர்ந்த, கேரளாவைச் சேர்ந்த, கன்னடத்தைச் சேர்ந்த மது ஆலை உரிமையாளர்கள் அத்தனை பேரும். தமிழருடைய பிறப்பு இறப்பு, இறப்பு அதிகமாக இருக்கிறது, பிறப்பு குறைவாக 15% இறப்பு அதிகமாக இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இனம் அழிந்து கொண்டு இருக்கிறது. இதை தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.